தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வீட்டிற்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாமுவேல் வழங்க கேட்கலாம். சாமுவேல், இந்த மனுவை அளித்தது யார், அதில் என்னவெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது சொல்லுங்க.
மோகன், மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவரது வீட்டுக்கு முன்பு போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் என தற்போது விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகாரானது மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவரது வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில கடந்த மாதம் அந்த பாதுகாப்பானது விலக்கப்பட்டிருந்தது. இரவு நேரங்களில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வீட்டு முன்பு சிலர் மர்ம நபர்கள் கூச்சலிடுவதாகவும் அதே போல சில தொந்தரவுகள் ஏற்படுவதாக அப்பகுதி செயலாளர் லட்சுமணன் என்பவர் விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் தற்போது புகார் மனுவாக அளித்திருக்கிறார். அதில் மீண்டும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவரது வீட்டுக்கு முன்பு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.